நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு வந்து பஞ்சனையில் நெஞ்சணைக்கவா. பஞ்சனையில் நெஞ்சணைக்கவா அப்படின்றது ஒரு பாட்டினுடைய வரி தான். இந்த இதுக்கு பெரும்பாலும் எல்லாருக்கும் விளக்கம் தெரியுமான்றதில்லை. இதுக்கான விளக்கத்தை இன்றைக்கி போடலான்னு நினைக்கிறேன். பஞ்சனை அப்படின்றது என்ன அப்படின்றது கொஞ்சம் யோசனை பார்த்தீங்கன்னா, பஞ்சனை அப்படின்றது பெட்டில் படுத்து ஒரு ஆணும் பெண்ணும் உறவு கொள்வது தான் பஞ்சனை அப்படின்ற மாதிரி. பஞ்சனைன்றது பெட்டு, பஞ்சு மெத்தை அப்படின்னு சொல்லலையா? அதனால் பெட்டு அப்படின்றது ஷார்ட்டாக தெரியும். ஆனால் பஞ்சனைன்றதுக்கு ஒரு உள்ள அர்த்தம் இருக்குது. அந்த அர்த்தம் என்னடான்னா, பஞ்சனைன்றது பஞ்சு அப்படின்றது அஞ்சு, பஞ்சபூதன்றது அஞ்சு, நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம், காற்று அப்படின்னு சொல்லலாம். இந்த பஞ்சனைன்றது நெஞ்சணைக்கவா அப்படின்னு, நெஞ்சுன்றது எல்லாருக்கும் தெரியும். யார் மேலேயும், எந்த பெ குழந்தை மேலே இருக்கட்டும், குமரி மேலே இருக்கட்டும், நாம் வந்து காதல் அதிகமாக இருந்தால் அவளை கட்டி அணைக்கும் போது நெஞ்சு சேர்த்து அணைப்போம். அதாவது நம்மளுடைய லூனாட்டிக்குன்னு சொல்லக்கூடிய அந்த இதய பகுதி வந்து அவங்கள அணைச்சிருக்கிறோம் அப்படின்ற மாதிரி இருக்கும். இதுதான் அந்த நெஞ்சு அப்படின்றது. நெஞ்சு ஆஞ்சி அப்படின்றது ஆங்கிலத்தில் ஆஞ்சி அப்படின்றது தான் நெஞ்சு அப்படின்றது அதனுடைய குறு சுருக்கம். இந்த பஞ்ச் அப்படின்றது தான் பஞ்சனை. பஞ்சனை அப்படின்றது பஞ்சு அப்படின்றது, பஞ்சுன்றது அஞ்சு, பஞ்சபூதன்றது அஞ்சு. இப்போ பாருங்கள், ஒரு ஆணும் பெண்ணும் உறவு கொள்ளும்போது அவளை வந்து அவன் என்ன சொல்கிறான்னா, பஞ்சனையில் நெஞ்சணைக்கவா அப்படின்னு. ஆணும் பெண்ணும் இருக கட்டி அணைக்கும் போது காற்று கூட அங்கே புகாது. அந்த காற்று புகாத அளவுக்கு அவங்களுடைய நெருக்கம் இறுக்கம் அதிகமாக இருக்கும் அப்படின்றத அது ஒரு குறிப்பாக சொல்கிறது ஒன்று பஞ்சனையில். இரண்டு அப்படின்றது பஞ்சனையில் இப்போ வந்து ஒரு நீர் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். இந்த உறவு கொள்வதனுடைய அதாவது கடைசி அல்ட்ரா அந்த உச்சக்கட்டம் அப்படின்றது அந்த நீர் தான். அந்த நீர் வந்து ஒரு ஆணிடத்துலேருந்து ஒரு பெண்ணுக்கு அந்த நீர் வந்து போய் அதன் மூலியம் ஒரு சுகத்தை கிடைச்சி அதன் மூலியம்தான் ஒரு கர்ப்பம் அடைஞ்சு அவள் தாய்மை அடைகிறது அப்படின்ற மாதிரி இருக்கும். அதனால் இந்த ஆண் பெண் உறவுன்றதுக்குள்ளே ஒரு நீர் அப்படின்றது ஒரு முக்கியமான பகுதி அப்படின்றது தெரியும். அதனால தான் அந்த பஞ்சபூதங்களில் அந்த ஒன்று வந்து நீர் அப்படின்னு பஞ்சனை அப்படின்றதுல இப்போ ரெண்டு சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. பஞ்சனைன்றது அந்த நீருன்றது எவ்வளோ முக்கியமானதுன்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ நீர், நிலம் அப்படின்றது இப்போ பாருங்கள், அதாவது நிலம் அப்படின்றது வந்து ஆணும் பெண்ணும் உறவு கொள்ளும்போது நிலம் அப்படின்றது நிலத்தில் தான் படுத்திருப்பாங்க அப்படின்றது இருந்தாலும் ஒருவருக்கு வந்து நிலம் வந்து அந்த உடல் தான் நிலம், அந்த உடல் நிலம். ஏன்னா அந்த உடலுக்கு மேலே படுத்திருப்பான் ஒரு ஆணுன்றவன் ஆணுன்றவன் இல்லை பெண், ஆண் பெ கீழே படுத்திருந்து பெண் அப்படி இருந்தாலும் அதுக்கும் அந்த அதாவது நிலத்துக்கு மேலே படுத்திருக்கிறதுனால இது வந்து இந்த உடல் வந்து நிலமாக பாவிக்கப்படுறதுனால இந்த பஞ்சனையில் வந்து இந்த உடல் வந்து ஒரு பகுதியாக இருக்குது. ஏன்னா மேலே படுத்திருக்கும் போது அவன் நிலப்பகுதியை தொட மாட்டான், இதுதான் நிலமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கும். அதனால தான் அப்புறம் இன்னொரு விஷயமும் சொல்லிக்கலாம். அந்த நிலம் என்பது அந்த பெண்ணினுடைய உடல், அந்த நிலத்தில் பயிர் வைக்கக்கூடிய விளைச்சல் தான் பிள்ளைகள் அப்படின்ற மாதிரி. அதனால் இந்த பஞ்சனையில் அந்த நிலம் ஒரு முக்கியமான பகுதியாக இருக்குது. இப்போ நீர், நிலம் நெ அப்படின்றது, நெருப்பு அப்படின்றது என்ன எல்லாருக்குமே தெரியும். நெருப்பு அப்படின்னா என்னன்றது ஆண் பெண் உறவுக்கு வந்து அங்கே வந்து பயங்கரமான ஹீட்டு, அந்த உடல் அப்படியே உஷ்ணத்தை கக்கும். அந்த ஹீட்டு குறைய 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 தான் அவளுடைய வேகமே குறையும். அதனால் உன் அவளுடைய உடலில் வந்து நெருப்பு பற்றிக்கிட்டு எரியுது, பற்றிக்கிச்சு பற்றிக்கிச்சு அப்படின்றதும், தீப்பிடிக்க தீப்பிடிக்க முத்தம் கொடுடா அப்படின்ற பாடல்களெல்லாம் எதை குறிக்குதுன்னா அந்த காமத்தின் உச்சக்கட்டத்தை குறிக்குது. அதனால் நெருப்புன்றது இருவர் உடலிலுமே அந்த நெருப்புன்றது பற்றிக்கிட்டு எரியிற மாதிரி உஷ்ணத்தினுடைய, அப்போல்லாம் நீங்கள் டெம்பரேச்சர் செக் பண்ணிங்கன்னா மிக அதிகமாக இருக்கும். அந்த அளவுக்கு உஷ்ணத்தை உண்டு பண்ணும் அந்த உடல் அப்படின்றது தான். அதனால் அந்த பஞ்சனை அப்படின்ற அஞ்சில் வந்து அந்த பஞ்சபூதத்தில் அஞ்சில் வந்து நெருப்புன்றது ஒரு முக்கியமான கட்டத்தில் அடையுது. அதனால் அடுத்து ஆகாயம். ஆகாயம் அப்படின்றது நல்லா பார்த்துக்கலாம். ஒரு பெண்ணை வந்து ஆகாயத்தை பார்க்க வச்சிருவேன் அப்படின்னு சொன்னால், ஆகாயத்தை பார்க்க வச்சிருவோன்னா அவள் படுத்துக்கிட்டு இருக்கு, மல்லாந்து படுத்து மேலே பார்க்குற மாதிரி, மேலே பார்க்குற மாதிரின்னா ஆண் பெண் உறவுக்கு அவள் உறவில் இருக்கிற மாதிரி கணக்கு. அதனால் மேலே பார்க்கறதுனால, ஆகாயத்தை பார்க்கறதுனால அந்த பெண் வந்து அந்த பெண்ணை வந்து ஆகாயத்தை பார்க்க வைக்கக்கூடிய ஒரு ஆண் அப்படின்ற மாதிரி இந்த இடத்துல. அதனால தான் ஆகாயம் அப்படின்றதும் பஞ்சனையில் அஞ்சு இது இருக்குது. நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம், காற்று அப்படின்றது இதுதான் அந்த பஞ்சனை. பஞ்சனைக்கான விளக்கம். அந்த ஒவ்வொரு பாயிண்ட்டுகளும் அந்த ஆண் பெண் உறவுக்கு உறவில் வந்து முக்கியமான பங்கு வகிக்கிறதுன்னு. அதனால தான் பஞ்சு மெத்தைன்னு சொன்னது பஞ்சனையில் அப்படின்றது. இந்த பஞ்சனைன்றது மிகப்பெரிய மிக உண்மையான ஒரு அதாவது காரணம்.